வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், பாண்டியன் ஸ்டோர்ல என்ன நடக்குதுன்னு ஒரு நட பார்த்துட்டு வரலாம் வாங்க. மீனாவும் அவங்க கோ ஸ்டாஃபுங்களும் என்க்ரோச் பண்ண பகுதியை மீட்டெடுக்கிறதுக்காக அவங்க வந்து நிக்கிறாங்க. சக்திவேல் வந்து ரொம்பவே மிரட்டிட்டு இருக்க, நான் என்னோட கடமையை செய்கிறேன், நீங்க தடுக்காதீங்கன்னு மீனா எச்சரிக்கிறாங்க. டேய் நீ எம்எல்ஏவுக்கு ஃபோன் பண்ணுடா அப்படின்னு சக்திவேல் சொல்ல, ஆ அப்படின்னு போன் எடுக்கிறாரு குமரவேல். பண்ணுங்க அப்படிங்கிற மீனா, நீங்க போலீஸ்க்கு ஃபோன் பண்ணி வர சொல்லுங்க அப்படின்னு தன்னோட ஸ்டாஃப் கிட்ட சொல்ல, சரி மீனான்னு அவங்க நகர்ந்து போறாங்க. ஆ பண்ணுங்க பண்ணுங்க, டேய் போடுறா சீக்கிரம் அப்படின்னு சக்திவேல் சொல்லிட்டு இருக்க, கொஞ்சம் தள்ளி வந்து கால் பண்ற குமரவேல், அண்ணே எம்எல்ஏ இருக்காரான்னு கேக்குறாரு. என்ன சொல்றீங்க, வெளியே போயிருக்காரா? அவர்கிட்ட கொஞ்சம் அர்ஜென்ட்டா பேசணும் அப்படின்னு குமரவேல் சொல்லிட்டு இருக்க, வரும் வரும் ஒரு நிமிஷத்துல போன் வரும், உன்னையும் உன் சீட்டையும் காலி பண்றேன் பாரு அப்படின்னு சொடக்கு போட்டு சொல்லிட்டு இருக்காரு சக்திவேல். போன்ல சலிப்பா ஏதோ பேசிட்டு வைக்கிறாரு குமரவேல். பாத்துட்டு இருக்க சக்திவேல் பக்கத்துல வந்து, டேய் என்னடா ஆச்சுன்னு கேக்குறாரு. அப்பா எம்எல்ஏ ஊர்லயே இல்லையாம்பா அப்படின்னு குமரவேல் சொல்ல, டேய் அவர் ஊர்ல இல்லைன்னா என்னடா, செக்ரட்டரிட்ட சொல்லி பேச சொல்றா, உடனே நிறுத்த சொல்லணும்டா அப்படின்னு சக்திவேல் சொல்ல, முன்னாடியே சொல்லியிருந்தா ஏதாவது பண்ணிருக்கலாம், இப்ப ஒண்ணும் பண்ண முடியாதுன்னு கைய விரிக்கிறாங்கப்பா, நம்ம கடையை இடிக்கிறதுக்கு நம்மளையே கோஆபரேட் பண்ண சொல்றாங்கப்பா அப்படின்னு குமரவேல் சொல்ல, என்னது கோஆபரேட் பண்ண சொல்றாங்களா? ஆமா கடையை பறி கொடுக்கணுமா, என்னடா சொல்றேன்னு டென்ஷனா கேக்குறாரு சக்திவேல். இப்ப என்னப்பா பண்றதுன்னு குமரவேல் கேட்க, ச்சே அப்படின்னு சக்திவேல் டென்ஷனா நின்னுட்டு இருக்க, போலீஸ் வேன் வருது. வர இன்ஸ்பெக்டர் குட் மார்னிங் சாருங்க ஆங்கிறாரு. அடுத்து வந்த போலீஸும் வணக்கம் சாருங்கிற ஆங்கிறாரு சக்திவேல். என்னாச்சு மேடம்னு மீனா கிட்ட போய் கேட்க, அவங்க எல்லா விஷயத்தையும் சொல்லிட்டு இருக்க அவரு சரி சரின்னு கேட்டுட்டு இருக்காரு. எங்க வேலையை செய்ய விடாம அவங்க தடுத்துக்கிட்டு இருக்காங்க சார், என்னன்னு கொஞ்சம் கேளுங்கன்னு மீனா சொல்ல, ஓகேங்க மேடம் அப்படிங்கிறவரு சக்திவேல் கிட்ட வந்து, சார் தயவு செஞ்சு கொஞ்சம் கோஆபரேட் பண்ணுங்க சார் அப்படின்னு ஹம்பிளா சொல்ல, நமக்காக பேசுவேன்னு பார்த்தா அந்த பொண்ணு சொல்றத வந்து ஒப்பிச்சுக்கிட்டு இருக்க அப்படின்னு சக்திவேல் கேக்குறாரு. வெள்ளம் தலைக்கு மேல போயிடுச்சு, இப்ப ஏதாவது பண்ணா உங்களுக்கு தாங்க சார் பிரச்சனையா வரும் அப்படின்னு இன்ஸ்பெக்டர் சொல்ல, யோ அப்படிலாம் விட்டுட்டு போக முடியாது அப்படின்னு சக்திவேல் சொல்ல, முடியாதுங்கன்னு குமரவேலும் சொல்றாரு. இதோ பாரு இது என் கௌரவ பிரச்சனை அப்படின்னு சக்திவேல் சொல்ல, இப்போதைக்கு அமைதியா போறதுதான் உங்களுக்கு நல்லது, பிளீஸ் சார் அப்படிங்கிறாரு இன்ஸ்பெக்டர். நேரா மீனா கிட்ட வர்ற சக்திவேல், என்ன போலீஸ் மீடியான்னு எங்களை பயமுறுத்த பாக்குறியா? இந்த கடையில இருந்து ஒரு செங்கலை கூட உன்னால எடுக்க முடியாது அப்படின்னு சொல்லிட்டு இருக்க சார் அப்படின்னு எரிச்சலா பார்த்து சொல்லிட்டு இருக்காங்க மீனா. சார் தயவு செஞ்சு கோஆபரேட் பண்ணுங்க சார் அப்படின்னு இன்ஸ்பெக்டர் சொல்ல, ஆஹா அதெல்லாம் முடியாது, என் கடையை இடிக்க நான் விட மாட்டேன் அப்படின்னு சக்திவேல் கத்திட்டு இருக்க, சார் சொன்னா கேளுங்க சார்ங்கிறாரு இன்ஸ்பெக்டர். ஏய் வண்டி எடுடா, கிளம்புடா இங்க இருந்து, அவ்வளவுதான் உங்களுக்கு, கிளம்புடா அப்படின்னு குமரவேல் கொந்தளிச்சிட்டு இருக்க, சார் சார் சொல்றத கேளுங்க. சக்திவேலையும் குமரவேலையும் அமைதிப்படுத்த பாக்குறாங்க போலீஸ். அண்ணா நீங்க வண்டி எடுங்க, தள்ளுங்க தள்ளுங்கன்னு சொல்றாங்க மீனா. புல்டோசரை ஸ்டார்ட் பண்ணி கடைக்கிட்ட கொண்டு போய் நிறுத்தி கடையோட சீலிங்ல வச்சு இடிக்க போறாங்க. சக்திவேல் நிறுத்த போறியா இல்லையானுங்க. ஏய் நிறுத்துறியா இல்லையாடா, வண்டியை நிறுத்துறா அப்படின்னு குமரவேல் கொந்தளிச்சிட்டு இருக்க, சார் சார் வேண்டாங்க சார், சொன்னா கேளுங்க சார்னு இன்ஸ்பெக்டர் அமைதிப்படுத்திட்டு இருக்காரு.
டேய் ரொம்ப அனுபவிப்படி அப்படின்னு சக்திவேல் கத்திட்டு இருக்க அவங்களோட நேம்போட ஃபர்ஸ்ட் தட்டிடுறாங்க. அடுத்து புல்டோசர் சுத்தி சுத்தி எல்லாத்தையும் இடிச்சு கீழே தள்ளிட்டு இருக்கு. சக்திவேலும் குமரவேலும் பயங்கரமா பதறிக்கிட்டு இருக்க அவங்கள கன்சோல் பண்ணி தடுத்துட்டு இருக்காங்க போலீஸ். கடையை மொத்தமா இடிச்சு தரமட்டமாக்கிட்டு அந்த போட்டோஸையும் வீடியோஸையும் எனக்கு அனுப்புங்கிறாங்க மீனா. சரி மீனான்னு அந்த லேடி சொல்ல பாத்துக்கோங்க அப்படிங்கிற மீனா அங்கிருந்து கிளம்பிடுறாங்க. சக்திவேல் பயங்கர கோவத்தோட பாத்துக்கிட்டு இருக்காரு. சார் அப்படின்னு இன்ஸ்பெக்டர் கூப்பிட விடியாங்கிற மாதிரி கைய உதறிக்கிறாரு. மீனாவோட கோ ஸ்டாஃப் இதெல்லாம் வீடியோ எடுத்துட்டு இருக்காங்க. ரொம்பவே டென்ஷன் ஆகி நொந்து போற சக்திவேல் அப்படியே பின்னங்கழுத்துல ஒரு அடி அடிச்சுக்கிறாரு. பெரிய பெரிய மூச்சு எடுத்து ஆத்திரத்தை கட் பண்ணிட்டு இருக்காரு. வீட்டுல அம்மா அம்மான்னு செந்தில் கூப்பிட இருடா வர்ற இந்தா அப்படின்னு கோமதி ஒரு டம்ளரை கொண்டு வந்து நீட்டுறாங்க. லேட் ஆகுது இல்லம்மா, அப்பா திட்டுவாரு இல்லன்னு செந்தில் சொல்ல, டேய் கொஞ்சம் மோர் குடிக்கிறதுக்கு எவ்வளவு நேரம்டா ஆகும், இந்தா அப்படின்னு கோமதி நீட்ட, வீட்டுக்காரரோட அருமை தெரியாத மாதிரியே பேசிக்கிட்டு அப்படிங்கிற செந்தில் மோரை வாங்கி குடிக்க, ஐயய்ய ஒரு மோர் குடிக்கிறதுக்கு இவ்ளோ பிரச்சனை அப்படின்னு கோமதி சொல்லிட்டு இருக்காங்க. ஏய் பாண்டியா, ஏய் பாண்டியா வெளியே வாடா, வெளியே வாயா அப்படின்னு சக்திவேல் பாண்டியன் வீட்டு வாசல்ல வந்து நின்னு கத்த செந்திலும் கோமதியும் ஒருத்தர் ஒருத்தர் பாத்துக்கிறாங்க. ஏய் அது என் அண்ணன் குரல் தானேன்னு கோமதி கேட்டுட்டு இருக்க, ஏய் பாண்டியா அப்படின்னு சக்திவேல் கத்திக்கிட்டு இருக்காரு. ஏண்டா என் அண்ணன் எதுக்குடா உங்க அப்பாவை கூப்பிட்டுட்டு இருக்காரு? ஐயோ புதுசா என்ன பிரச்சனையை கொண்டு வந்திருக்காரோ, வா போய் பாக்கலான்னு நெத்தியில அடிச்சுக்கிட்டு வெளியே வர்றாங்க கோமதி. செந்திலும் கோமதியும் வெளியே வந்து நிக்க, எங்க எங்க உன் புருஷன் மருமகளுக்கு ஐடியா கொடுத்து அனுப்பிட்டு உள்ள இழுத்து போத்திட்டு தூங்கிட்டு இருக்கானா, வெளியே வர சொல்லவன அப்படின்னு பல்ல கடிச்சிட்டு கத்துறாரு சக்திவேல். எதுக்கு இப்படி சத்தம் போட்டுட்டு இருக்க, அவர் இப்ப வீட்டுல இல்ல அப்படின்னு கோமதி சொல்ல, அப்ப உனக்கு ஒண்ணுமே தெரியாது அப்படிதானே அப்படின்னு சக்திவேல் கேட்க கோமதியும் செந்திலும் ஒருத்தர் ஒருத்தர் புரியாம பாத்துக்கிறாங்க. தைரியம் இருந்தா உன் புருஷனை என்கிட்ட நேருக்கு நேர் மோத சொல்லு அப்படின்னு சக்திவேல் சொல்ல, அடச்சி வாய் மூடு, வந்துட்டாரு நேருக்கு நேரா மோதிர ஒரு பேசுறதுக்கு. உன் பையன் அம்பிட்டு கேவலமான வேலையை பண்ணினதுக்கு அப்புறம் எப்படி வாசல்ல நின்னு உன்னால கத்த முடியுது அப்படின்னு கோமதி கேட்க, இத பாரு என் பையன் கதையெல்லாம் விடு, உன் மருமக அங்க என்ன பண்ணிக்கிட்டு இருக்கா தெரியுமா, என் கடையை இடிச்சுக்கிட்டு இருக்கா அப்படின்னு சக்திவேல் சொல்ல, கடையை இடிக்கிறாளான்னு கோமதி புரியாம கேக்குறாங்க. அம்மா அரசாங்க நேரத்துல இவங்க கடை கட்டியிருக்காங்கல்ல அதத்தான் இடிச்சிருப்பாங்க அப்படின்னு செந்தில் சொல்ல, ஓ அப்படிங்கிறாங்க கோமதி. நேர்ல சண்டை போட பயந்துகிட்டு பொம்பளை புள்ளைய விட்டு கடையை இடிக்கிறான், கேவலமா இல்ல உங்களுக்கு அப்படின்னு எதை இவங்கதான் காரணம் மாதிரி வந்து நின்னு பேசிட்டு இருக்காரு சக்திவேல். இதோ பாருங்க, உங்களை பார்த்தெல்லாம் எங்களுக்கு பயமெல்லாம் கிடையாது, என்னதான் இருந்தாலும் எங்க அம்மாவோட அண்ணனா போயிட்டீங்க, அதனாலதான் ஒதுங்கி போறோன்னு செந்தில் சொல்ல, ஆஹ் நீங்க குடுக்குற மரியாதையெல்லாம் எனக்கு தெரியும், போ போ. ரேய் குமரவேலை விட்டு உங்க பொண்ண காதலிச்சான்னு உங்களுக்கு கடுப்பு, உங்க வீட்டு பொண்ணு ஒழுங்கா வளர்க்க உங்களுக்கு துப்பு இல்ல, அந்த கோவத்தை இந்த பொம்பளைய வச்சு என்கிட்ட காட்டுறீங்களா, வெக்கமா இல்ல உங்களுக்கு, தூ ஏய், உன் மருமவளை ஏவி விட்டு என் கடையை இடிக்க பாக்குறியா அப்படின்னு சக்திவேல் கேட்க, உங்க வீடேறி உங்க பையனையே பொழந்தவங்க நாங்க அப்படின்னு செந்தில் சொல்ல, ஆ அப்படிங்கிறாங்க கோமதி. தேவைப்பட்டா இனியும் அதை செய்வோம், அதை விட்டுட்டு யாரையும் ஏவி விடுற பழக்கம்லாம் எங்களுக்கு கிடையாது அப்படின்னு செந்தில் சொல்ல, டேய் யாரு காதுலடா பூ சுத்தி உட்கார வைக்க பாக்குறீங்க? குடும்ப பகைய மனசுல வச்சுக்கிட்டு தான் அவ இந்த கடையை இடிச்சிருக்கா அப்படின்னு சக்திவேல் கத்த, எப்பவுமே தனக்கு இருக்க அதிகாரத்தை மீனா தப்பா பயன்படுத்த மாட்டா, அவ வேலை என்னமோ அதை மட்டும்தான் செய்வா. இல்ல நான் தெரியாம தான் கேக்குறேன், கவர்மெண்ட் எடுத்து ஆக்கிரமிப்பு பண்ணா என்ன பண்ணுவாங்கன்னு நினைச்சீங்க? மாலை மரியாதை போட்டு விருது கொடுப்பாங்கன்னு நினைச்சீங்களா அப்படின்னு செந்தில் நக்கலா கேட்க, ஐய் வாய மூடுறா, ஒரு நிமிஷம் ஒரு நிமிஷம் ஆகாது அவளை இங்க இருந்து தூக்குறதுக்குங்கிறாரு சக்திவேல். ஆ தூக்குவ தூக்குவ, ஏற்கனவே உங்களால எங்க குடும்பத்துக்கு வர்ற தலைவலி பத்தாதா, மேல மேல தலைவலி கொடுக்கணும்னு நினைக்கிறியா அப்படின்னு கோமதி கேட்க, அம்மா நீ இருமா நான் பேசிக்கிறேங்கிறாரு செந்தில். என்ன சொன்னீங்க இப்போ, வேலையில இருந்து தூக்கிடுவீங்களா? உங்களால முடிஞ்சா அவளை வேலையில இருந்து தூக்கி பாருங்கன்னு சொடக்கு போடுறாரு செந்தில். ஆ செய்யுன்னு கோமதியை உசுப்பி விடுறாங்க. ஓய் அப்படின்னு மீசையை தடவிக்கிட்டே, முடியாதுன்னு நினைக்கிறியா அப்படின்னு சக்திவேல் கேட்க, உங்களால மீனாவை எதுவுமே பண்ண முடியாது அப்படின்னு செந்தில் சொல்ல, ஏண்டா ஒரு டிகிரி முடிச்சு பரீட்சை எழுதிட்டு போய் உட்கார்ந்துகிட்டா அவளை பெரிய ஆளுன்னு நினைச்சுக்கிட்டியா? போடா, அவளை விட பெரிய பெரிய கொம்பன்லாம் பாத்துட்டு சமாளிச்சுட்டு தான் இங்க வந்து நிக்கிறோம் அப்படின்னு சக்திவேல் சொல்லிட்டு இருக்க ரொம்பவே இளக்காரமா பாத்துட்டு நிக்கிறாரு செந்தில். ஆமா ஆமா, இதோ பாரு, வேலை விஷயத்த வீட்டுக்கு இதுவரையில மீனா கொண்டு வந்ததில்ல, நீயும் தேவையில்லாம கொண்டு வராத அப்படின்னு கோமதி சொல்ல, ஆ ஒரு பத்துக்கு பத்து மளிகை கடையை வச்சுக்கிட்டு பொழைக்கிற உங்களுக்கே இவ்வளவு திமிர் இருந்தா வருஷ கணக்குல பல கோடியில பிசினஸ் பண்ணிட்டு இருக்க எங்களுக்கு எவ்வளவு திமிர் இருக்கும். இப்ப பாரு, தொழிலோட நேக்கு போக்கு, ஆளுங்களோட நேக்கு போக்கு, நல்லது கெட்டது எல்லாமே தெரிஞ்சவங்க நாங்க. எங்க கிட்ட எல்லாம் வச்சுக்கிட்டேன்னு வச்சுக்க வேற வேற மாதிரி டீல் பண்ணுவோம். இந்த மாதிரி ஆளுங்களை எப்படி டீல் பண்றதுன்னு எங்களுக்கு தெரியும் அப்படின்னு சக்திவேல் சொல்லிட்டு இருக்க, ஓகே ஓகேன்னு தலையாட்டிட்டு நிக்கிறாரு செந்தில். ஒழுங்கு மரியாதையா வேலைக்கு போனோமா வந்தோமான்னு உன் மருமகளை இருக்க சொல்லு, உன் புருஷனையும் இருக்க சொல்லு, அப்படி இல்லைன்னு வச்சுக்க நடக்கிறதே வேற அப்படின்னு சக்திவேல் வெட்டியா மிரட்டிட்டு நிக்க, உங்க கடை போயிடுச்சுன்ற ஆதங்கம் எங்களுக்கு புரியுது, அதை இங்க கொண்டு வந்து காட்டுறதுல எந்த பிரயோஜனமும் இல்ல. அதே மாதிரி உங்க மிரட்டலுக்கும் நாங்க பயப்பட போறதும் கிடையாது. இந்த பூச்சாண்டி காட்டுற வேலையை விட்டுட்டு போய் அடுத்த வேலையை பாருங்க. இனிமேலாவது கட்ட போற கடைக்கு ஒழுங்கா பர்மிஷனை வாங்கிட்டு கட்டுங்க, புரியுதா அப்படின்னு ரொம்பவே நக்கலா செந்தில் கேட்க, ஏய் அதெல்லாம் எங்களுக்கு தெரியும், நீ ஒண்ணும் எங்களுக்கு அறிவுரை எல்லாம் சொல்ல வேண்டாம் அப்படின்னு சக்திவேல் கத்த, ஆ அப்புறம்னு கிண்டலா கேக்குறாரு செந்தில். உன் பொண்டாட்டிய அடக்கி வை, இல்லன்னு வச்சுக்க மனுஷனாவே இருக்க மாட்டேன், உனக்கு பொண்டாட்டியே இல்லாம பண்ணிடுவேன் போ அப்படின்னு சக்திவேல் மிரட்ட, ஏய் அப்படின்னு கோமதி மிரட்ட, தைரியம் இருந்தா மீனாவை ஏதாவது பண்ணி பாருங்க, அவளை ஏதாவது பண்ணணும்னு நினைச்சீங்க அவ்வளவுதான், நான் மனுஷனாவே இருக்க மாட்டேன் அப்படின்னு செந்திலும் மிரட்டுறாரு. இங்க பாரு, நீங்க பண்ற அக்கிரமத்துக்கு துணை நிக்கலன்னா மிரட்டி பாப்பீங்களா?
தேவையில்லாம எல்லை மீறி போயிட்டு இருக்க, இதெல்லாம் ரொம்ப தப்பு, கடவுளுக்கே பொறுக்காது பாத்துக்கோ அப்படின்னு கோமதி சொல்லிக்கிட்டு இருக்கா. அம்மா சும்மா பூச்சாண்டி காட்டிட்டு இருக்காரு, இவரெல்லாம் ஒரு ஆளுன்னு பேசிக்கிட்டு இருக்கிற அப்படின்னு செந்தில் சொல்ல, ஏய் நாக்கு அடக்கி பேசு, வெட்டிடுவேன் வெட்டி நிக்கிறாரு சக்திவேல். இங்க பாருங்க, மீனா கடவுளுக்கு பயப்படுறவ, அவ பண்ற வேலையை மதிக்கிறவ, அவளுக்கு எதிரா உங்களால ஒரு துரும்ப கூட நகர்த்த முடியாது, நீ வாமா அப்படின்னு செந்தில் சொல்லிட்டு திரும்ப, ஹ உனக்கு வேற வேலையே இல்லையா அப்படின்னு கேவலமா சொல்லிட்டு கோமதியை உள்ளர போறாங்க. சக்திவேல் அடங்காத ஆத்திரத்தோட கையால தன்னோட கால்ல தட்டிட்டு நிக்கிறாரு. சரவணன் வண்டி ஓட்டிட்டு வந்துட்டு இருக்க, டேய் உன் தங்கச்சிக்கு வேறொரு இடத்துல மாப்பிள்ள பார்த்தா குமார் எப்படிடா சும்மா இருப்பான்னு அவரோட ஃப்ரெண்டு பின்னாடி உட்கார்ந்திருக்க அவர் கேக்குறாரு. சும்மா இருந்தா அவனுக்கு நல்லது, இல்லன்னா குழி தோண்டி புதைச்சிட்டு அரசி கல்யாணத்தை நடத்துவோங்கிறாரு சரவணன். அரசி இப்படி பண்ணணும்னு நான் எதிர்பார்க்கவே இல்லடான்னு அவரு ஃப்ரெண்டு சொல்ல, அவன் தாண்டா என்னென்னமோ பேசி அரசி மனச கலைச்சிருக்கான், அதை யோசிச்சாலே எனக்கு அம்பட்டு கோபம் வருது அப்படிங்கிற சரவணன் வண்டியை கொண்டு வந்து ஒரு இடத்துல நிறுத்திட்டு கீழே இறங்கி சுத்தி சுத்தி பாக்குறாரு. டேய் வழக்கமா சாப்பிடுற இடத்துலயே சாப்பிட்டுருக்கலாமேடா, எதுக்கு இந்த ஹோட்டல்ல சாப்பிடணும்னு அடம்பிடிச்சு கூட்டிட்டு வர்ற அப்படின்னு சரவணன் கேட்க, இல்லடா இங்க சாப்பாடு நல்லா இருக்கும்னு சொன்னாங்கடா அப்படின்னு அவர் ஃப்ரெண்டு சொல்ல, விலை அதிகமா இருக்க போகுதுடா அப்படின்னு சரவணன் சொல்ல, ட்ரீட் என்னது தானே, விலைய பத்தி எல்லாம் நீ கவலைப்படாத, வா திருப்தியா சாப்பிடலான்னு அவரு சொல்ல, திருப்தியா சாப்பிடலாமா அப்ப வா அப்படின்னு இதுவரையிலும் சோத்தையே கண்ணுல பாக்காத மாதிரி சொல்றாரு சரவணன். ரெண்டு பேரும் ஹோட்டலுக்கு உள்ளர வர மயிலு அங்க இருக்க டேபிள்ல இருக்க பிளேட்டு அந்த மீதி எல்லாம் எடுத்துக்கிட்டு இருக்காங்க. சரவணனும் அவரோட ஃப்ரெண்டும் ஒரு டேபிள்ல ரெண்டு சேரை இழுத்து போட்டு உட்கார்ந்துட்டு பேசிட்டு இருக்க அவங்களுக்கு முதுகு காட்டிட்டு வேற ஒரு டேபிள கிளீன் பண்ணிட்டு இருக்காங்க மயிலு. ஆ அந்த டேபிள்ல என்ன வேணும்னு கேளுன்னு மேனேஜர் சொல்ல, ஆ சரிங்க சார் அப்படிங்கிற ஒரு லேடி அங்க வந்து நின்னு, தம்பி என்ன சாப்பிடுறீங்கன்னு கேக்குறாங்க. டேய் நீயே ஆர்டர் பண்ணுன்னு சரவணன் ஃப்ரெண்டு கிட்ட சொல்றாரு. ரெண்டு சிக்கன் பிரியாணி, ஒரு மட்டன் சுக்கா, ஒரு சிக்கன் சிக்ஸ்டி ஃபைவ் ஒன்னு அப்படின்னு அவர் ஆர்டர் கொடுத்துட்டு இருக்க சுத்தி பாக்குற சரவணன், டேய் ஹோட்டல்ல நல்ல கூட்டம் இல்ல அப்படின்னு சொல்ல, ஆமாண்டா சாப்பாடு அம்புட்டு பிரமாதமா இருக்குமா அப்படின்னு அவர் சொல்ல, உம் விடு ஒரு புடி புடிச்சிருவாங்கிறாரு சரவணன். அப்போ சரவணனோட மொபைல் ரிங்காக எடுத்து பார்த்துட்டு, டேய் இந்த உசிலம்பட்டிக்காரருக்கு ஆர்டர் அனுப்புறோமா இல்லையா அப்படின்னு சரவணன் கேட்க, அவரு கேக்குற விலைக்கெல்லாம் அனுப்ப முடியாதுப்பா அப்படின்னு ஒரு ஃப்ரெண்டு சொல்றாரு. இல்ல போன் பண்ணிக்கிட்டே இருக்காரு, முடியாதுன்னு சொல்லிடட்டுமான்னு சரவணன் கேக்குறாரு. ஏய் பெரிய ஆர்டரு வேண்டான்னு விடவும் முடியாது, ஓனர் கிட்ட சொல்லிடு, என்ன பண்ணணும்னு அவரு முடிவு பண்ணிக்கிட்டோம் அப்படின்னு அவரோட ஃப்ரெண்டு சொல்ல, ஆ அதுவும் சரிதாங்கிறாரு சரவணன். அவரு பக்கவாட்டுல திரும்பி மொபைல பாத்துக்கிட்டு இருக்க மயில் அவங்க ஆர்டர் பண்ண எல்லா ஐட்டத்தையும் எடுத்துட்டு வர்றாங்க. ஃபர்ஸ்ட் பிளேட்டை வைக்கிறவங்க ஒவ்வொரு ஐட்டமா எடுத்து வச்சிட்டு இருக்க அவங்கள நிமிர்ந்து பாக்குற அவரோட ஃப்ரெண்ட் அதிர்ச்சி ஆகுறாரு. அவரு மயிலைய அதிர்ச்சியா பாத்துக்கிட்டு இருக்க மயில அவங்க வேலையில அவ்வளவு சின்சியரா குனிஞ்ச தலை நிமிராம எல்லாத்தையும் எடுத்து வச்சிட்டு இருக்காங்க. அதிர்ச்சியா இருக்க ஃப்ரெண்டு சரவணனோட கையில இடிக்கிறாரு. என்னடான்னு கேட்டுக்கிட்டே திரும்புற சரவணன் மயில பாத்துடுறாரு. பக்கவாட்டுல உட்கார்ந்து இருந்த அவர் பொசிஷன் அப்படியே மாறுது. அப்படியே ஒரு ஹாஃப் you turn அடிச்சு மயில அதிர்ச்சியோட பாக்குறவரு, அவரோட முன்னாடி இருக்க டேபிள் அதுல இருக்க பொருள் எல்லாம் பாக்குறாரு. மயில் இதை எதையுமே கவனிக்காம டம்ளர்ல தண்ணி ஊத்திக்கிட்டு இருக்காங்க. சார் சிக்ஸ்டி ஃபைவ் போட்டுட்டு இருக்காங்க, சூடா வந்துரும், வேற ஏதாவது வேணுமா அப்படின்னு கேட்டுக்கிட்டே தண்ணியை ஊத்துறவங்க எந்த பதிலும் வராம போகவே வேற ஏதாவது வேணுமான்னு கேட்டுக்கிட்டே நிமிர்ந்து பார்க்க அங்க உட்கார்ந்து இருக்க சரவணனை பார்த்து அப்படியே பயத்துல அதிர்ந்து போய் பாக்குறாங்க. சரவணன் மொழி ரெண்டு வெளியே வர்ற மாதிரி பாத்துக்கிட்டு இருக்காரு. சரவணன் பயங்கரமா முறைச்சுக்கிட்டு இருக்க பாக்குற மயிலு பயத்துல படபடத்து நிக்கிறாங்க. அவங்க கையை தட தடன்னு நடங்க அவங்க ஊத்திட்டு இருக்க தண்ணி டம்ளர்ல பட்டு ஓவர் ஃப்ளோ ஆயிட்டு இருக்கு. அப்போ மேனேஜர் அங்க பாக்க மயிலு சரவணனை பார்த்து அழுகையும் பயமா நிக்கிறாங்க. ஏமா உனக்கு தண்ணி கூட ஒழுங்கா ஊத்த தெரியாதா, நீ எல்லாம் எதுக்கு வேலைக்கு வர்ற அப்படின்னு கத்த மயிலு பயத்துல கையில இருந்த வாட்டர் ஜக்க கீழே விட்டுறாங்க. அது தரையில விழுந்து உருளுது. டென்ஷன் ஆகுற மேனேஜர் அங்க பக்கத்துல வந்து நின்னு, ஏமா என்ன வேலை பாக்குற, என்ன வேலை பாக்குற, இப்படியே பார்த்தா விளங்கிடும், அறிவில்ல உனக்கு அப்படின்னு கத்திட்டு இருக்க ரெஸ்டாரண்ட்ல இருக்க எல்லாரும் வேடிக்கை பாக்குறாங்க. சரவணன் முறைச்சுக்கிட்டே நிக்க மயிலு பயத்துல நடுங்கிட்டு இருக்க தங்கச்சி ஏதோ ஆபீஸ்ல வேலை பாக்குதுன்னு சொன்ன அப்படின்னு நேரங்காலம் தெரியாம கேக்குற சரவணனோட ஃப்ரெண்டு, ஏமா மயிலு வேலை செய்யற இடத்துல எங்களுக்கு நீ தான் சாப்பாடு எடுத்துட்டு வந்து பரிமாறுவ, அந்த பழக்கத்துல இப்ப ஹோட்டலுக்கு வந்துட்டியா அப்படின்னு கேட்க மயிலு பரிதவிக்கிறாங்க. சரவணன் கண்ணை துளி கூட எமைக்காம பாத்துக்கிட்டே இருக்காரு. ஏமா தண்ணிய கொட்டினிய அதை தொடைப்போம், சாக்கு எடுத்துட்டு வந்து போடுவோன்னு ஏதாவது இருக்குதா, அப்படியே நின்னுகிட்டே இருக்கிற, வேலைக்கு சேர்ந்து ஒன்றரை மாசம் ஆகுது, இன்னும் ஒரு வேலை கூட ஒழுங்கா செய்ய தெரியல அப்படின்னு மேனேஜர் கத்திட்டு இருக்க மயிலு பயத்தோட சரவணனை பாக்குறாங்க. சரவணன் இன்னும் அதே பொசிஷன்லயே உட்கார்ந்து முறைச்சுக்கிட்டு இருக்காரு. உனக்கெல்லாம் நான் சம்பளம் கொடுக்கறேன் பாரு, என்ன சொல்லணும் அப்படின்னு மேனேஜர் கத்திட்டு இருக்க வெளியே வான்னு ஜாட காட்டுறாரு சரவணன். சரவணன் எழுந்து வேகமா வெளியே போக மாமாம்னு வாய்க்குள்ள சத்தமே வராம தந்தி அடிச்சுட்டு நிக்கிறாங்க மயிலு. வர்ற கஸ்டமருங்களெல்லாம் இப்படியே அனுப்பி வச்சிரு, நான் ஹோட்டல்ல மூடிட்டு எங்கேயாவது போய் பிச்சை எடுக்கிறேன், எனக்குன்னு வந்து சேருது பாரு, டெய்லி தலைவலியா போச்சு அப்படின்னு கத்திட்டு மேனேஜர் அவரோட இடத்துக்கு உருண்டு போயிட்டு இருக்காரு. சரவணனோட ஃப்ரெண்டு இன்னும் அதிர்ச்சியோட பாத்துக்கிட்டு இருக்காரு. சரவணன் வெளியே வந்து நின்னு கைய பின்னாடி கட்டிட்டு அப்படியே சிலை மாதிரி நிக்க மயிலு அப்படியே யூனிஃபார்மோட வந்து நிக்கிறாங்க. மெதுவா வந்து நிக்கிறவங்க மாமான்னு கூப்பிட சரவணன் ஒரு வெறுமையான பார்வை பார்த்துட்டு நிக்கிறாரு. மயிலு மெல்ல தலையில இருக்க கேப்ப கழட்டிட்டு நிக்க, இதுதான் நீ வேலை பாக்குற ஆபீஸா? ஆ, இதுதான் வெளிநாடு போறவங்களுக்கெல்லாம் பாஸ்போர்ட் விசா எல்லாம் எடுக்கிற இடமா? என்ன மயிலு பண்ணிட்டு இருக்கீங்க அப்படின்னு சரவணன் கேட்க, மாமா அது அது வந்து அப்படின்னு மயிலு சொல்லிட்டு இருக்க, ஒன்றரை மாசமா இங்க வேலை செஞ்சுட்டு இருக்கேன்னு ஹோட்டல் மேனேஜர் சொல்லிட்டு இருக்காரு. அப்படின்னா அந்த ஸ்கூல் வேலையை விட்டுட்டு நேரா இங்கதான் வந்து நீ வேலைக்கு சேர்ந்தியா? பொண்டாட்டி எங்க வேலை செய்யறான்னு தெரியாத புருஷனா ஒன்றரை மாசமா நான் இருந்திருக்கேன், ரொம்ப பெருமையா இருக்கு மயிலு, ரொம்ப பெருமையா இருக்கு அப்படின்னு சரவணன் சொல்ல, மா மாமா நான் சொல்றத கொஞ்சம் கேளுங்க அப்படின்னு மயிலு கெஞ்சலும் பயமுமா கேட்க, என்ன சொல்ல போறேன்னு கேக்குறாரு சரவணன். அது அது வந்து நான் அப்படின்னு மயிலு சொல்ல, மயிலு நீ பொய்யெல்லாம் சொல்லுவியா அப்படின்னு அதிர்ச்சியோட சரவணன் கேட்க, இல்லன்ற மாதிரி தயக்கமும் பயமா தலையாட்டுறாங்க. டீச்சர் வேலையை உதறிட்டு இங்க வந்து வேலை செய்யறதுக்கு காரணம் என்ன அப்படின்னு சரவணன் கேட்க, இல்ல அங்க சர்டிபிகேட் கேக்குறாங்க அப்படின்னு மயிலு சொல்ல, டூப்ளிகேட் சர்டிபிகேட் வாங்கி கொடுக்க வேண்டியதானேங்கிறாரு சரவணன். அது அதுக்கு கிடைக்கல, டைம் ஆயிடுச்சு அப்படின்னு மயில பயத்துல சொல்ல, அது அப்பா ஏற்பாடு பண்ண வேலை, அந்த பிரின்சிபல் அப்பாவுக்கு தெரிஞ்சவரு, ஏன் நீ சொன்னா புரிஞ்சுக்க மாட்டாரா அப்படின்னு சரவணன் கேட்க, புரிஞ்சிக்கல, ரொம்ப ப்ரெஷர் போட்டாங்க அப்படின்னு மயிலு சொல்ல, அப்பா கிட்ட சொல்லிருக்கலாம்ல அப்படின்னு சரவணன் கேட்க, எதுக்கு மாமாவை கஷ்டப்படுத்தணும்னு தான் அப்படின்னு மயிலு சொல்ல, ஏன் இதெல்லாம் தெரிஞ்சா அப்பா கஷ்டப்பட மாட்டாரா அப்படின்னு சரவணன் கேக்குறாரு. மாமா தயவு செஞ்சு இதெல்லாம் மாமா கிட்ட வீட்டுல இந்த விஷயத்த சொல்லிடாதீங்க அப்படின்னு மயிலு கெஞ்சலா கேட்டுட்டு இருக்க முகத்தை திருப்பிக்கிற சரவணன், ராஜு பொய் சொல்லிட்டு வேலைக்கு போனதுனால வீட்டுல எவ்வளவு பெரிய பிரச்சனை வந்துச்சு, எல்லாத்தையும் நீ பாத்துக்கிட்டு தானே இருந்த, அப்புறம் எப்படி நீ பொய் சொன்ன, எத்தனை பொய், எவ்வளவு பொய், உன் ஃப்ரெண்டு வேலை இருக்குன்னு சொன்னான்னு ஒரு நாள் வந்து நின்ன, வேலை கிடைச்சிருச்சுன்னு இன்னொரு நாள் வந்து சொன்ன, ஏதோ ஒரு கட்டடத்தை காட்டி இதுதான் என் ஆபீஸ்ன்னு சொன்ன, அங்க இறக்கி விட சொன்ன, வந்து கூட்டிட்டு போ சொன்ன, ஆபீஸ்ல அது நடந்துச்சு இது நடந்துச்சுன்னு சொல்லி மணிக்கணக்கா அளந்து விட்ட, ஆ எல்லாமே பொய்யா அப்படின்னு சரவணன் கேட்க, என் ஃப்ரெண்டு வேலை இருக்குன்னு சொன்னது நெசந்தான், ஆனா அங்கேயும் சர்டிபிகேட் கேட்டாங்க, சரி சர்டிபிகேட் கிடைக்கிற வரைக்கும் இங்க வேலை பார்த்துட்டு அதுக்கப்புறமா அங்க போய் சேரலாம்னு நினைச்சேன் அப்படின்னு மயில அழுதுகிட்டே சொல்ல, சர்டிபிகேட் எப்ப வரும் அப்படின்னு சரவணன் கேட்க, தெரியலங்கிறாங்க மயிலு. ஒருவேளை வரலன்னா கடைசி வரைக்கும் இங்கதான் வேலை பாப்பியா அப்படின்னு சரவணன் கேட்க, தெரியாதுங்கிறாங்க மயிலு. நம்பி வந்த பொண்டாட்டிய வீட்டுல வச்சு நல்லபடியா சோறு போடணும்னு கூட அறிவில்லாத சரவணன், நீ ஹோட்டல்ல வேலை பாக்குறது உங்க அம்மா அப்பாவுக்கு தெரியுமான்னு கேக்குறாரு. மயிலு தெரியாதுன்னு தலையாட்ட அரையறதுக்கு கைய ஓங்குறாரு சரவணன். மயிலு பயந்து ஒரு ஸ்டெப் பின்னாடி போயிடுறாங்க. இது நம்ம ஊரு, இங்க எல்லாருக்கும் நம்மள தெரியும், எல்லாருக்கும் நம்மளையும் தெரியும், இந்த ஹோட்டலுக்கு நம்ம கடையில இருந்து தான் மளிகை சாமான் எல்லாம் வருது, அது உனக்கு தெரியுமா அப்படின்னு சரவணன் கேட்க, தெரியுங்கிற மாதிரி தலையாட்டுறாங்க மயிலு. ஓ அப்படிங்கிற மாதிரி சரவணன் மயில பாத்துக்கிட்டு இருக்காரு. சாரி முறைச்சுக்கிட்டு இருக்காரு. மீதி என்ன நடக்குதுன்னு நாளைக்கு பாக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ்.